வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி மட்டன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், புதினா போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். பிரியாணிக்கு மட்டன் வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு, அரைச்சி வச்ச பேஸ்ட்டில் பாதி எடுத்து அதில் போட்டுக்குங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் 3/4 ஸ்பூன், அது கூடால தயிரை ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சி ஊற வச்சுக்கலாம். அது ஒரு 15 மினிட்ஸ் ஊறட்டும். பிரியாணிக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அது இந்த கப்பில் 2 கப் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய், நெய் ஊற்றிக்குங்க. அது கூடல பட்டை, கிராம்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு அது கூடல வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணும். இந்த மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த அளவு வதங்கினா போதும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி வதக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போடும்போதே ரொம்ப வாசனையாக இருக்கும் போட்டு வதக்கும்போது. அது கூடல ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணி அதையும் வதக்கிக்கலாம். பிரியாணி பவுடர் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடால அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்ச மட்டனை எடுத்து அதிலே கொட்டி அதையும் நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி கிளறி விடணும். மட்டன் வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே சுருண்டு வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 2 கிளாஸ் அரிசிக்கு வந்து ஒரு கிளாஸுக்கு 1.5 கப்பு, 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை ஒரு 6 விசில் வச்சுருங்க.
விசில் அடங்கினோடனே அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கறி வெந்திருக்கும். இது கூடால அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணி உடையாமல் கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுக்குங்க. விட்டுட்டு ஒரு ஸ்பூன் தான் உப்பு போட்டோம். இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மொத்தம் 2 ஸ்பூன் போட்டுக்கணும். போட்டுட்டு இதை மூடி வச்சுட்டு ஒரு விசில் விட்டால் போதும். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி உதிரி உதிரியாக அரிசி இருக்குது.
சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவில் செய்து பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.